ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க என்னோட குட்டி குட்டி வேலைகளை பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு காய் பறிக்கலாம். வாங்க, இன்னைக்கு ஒரே ஒரு செம்பருத்தி தான் பூத்திருக்கு. அதுவுமே வெயில்ல ரொம்ப போயிருச்சு. சரி பரவாயில்ல, இருக்கட்டும், செடியிலே இருக்கட்டும். வாங்க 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 வாங்க. அப்படியே என்னோட கத்திரிக்காய் செடியெல்லாம் பாருங்க, ஒரே புழு வந்துருச்சு. அதனால பொடி போட்டு விட்டுருக்கேன். எறும்பு, ஒரே எறும்பு. பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்புறம் என்னோட மிளகா செடி நல்லா வந்திருக்கு. பிச்சு பூவெல்லாம் இப்பதான் பறிச்சேன். ரோஸ் பூ எல்லாத்தையுமே நான் பறிச்சிட்டேன். ஒரே மொட்டு இருக்கு. இதுலயும் ஒரு மிளகா இருக்கு. அப்புறம் நிறைய மொட்டு வச்சிருக்கு. தக்காளி பாருங்க, நிறைய பூ மொட்டு எல்லாமே இருக்கு. இது என்னன்னு தெரியல, புடலங்காவாம். இது வந்து சொரைக்காவாம். ஆனா பூ வருது எல்லாமே ஆண் பூக்களாவே இருக்கு. அப்படியே இதை விட்டாச்சு. அப்புறம் தக்காளி எல்லாமே பூ வச்சு காய் வச்சிருச்சு. அப்புறம் கத்திரிக்காவும் பாருங்க, ஃபுல்லா பூ மொட்டு வச்சு பூ வந்துருச்சு. இனிமே அடுத்து காய் வரப்போகுது. அப்புறம் ரோஸ் எல்லாமே பறிச்சாச்சு. இது கீரை விதைக்காண்டி விட்டுருக்கேன் பாருங்க. விதைய பாருங்க, விதைக்காண்டி விட்டுருக்கேன். அப்படியே இது செடியிலே போட்டுருவோம். அப்புறம் நம்மளோட காராமணி லாங் பீன்ஸ் இங்க பாருங்க, எல்லாம் பாருங்க. பக்கத்துல வா, பாருங்க எப்படி கொத்து கொத்தா காய்ச்சி கிடக்கு. கீழ இருந்து மேல வர ஒரே காய் தான். இன்னைக்கு இதை தான் நம்ம அறுவடை பண்ண போறோம் பொரியலுக்கு. நாளைக்கு தான் பொரியல் பண்ண போறேன். நான் இன்னைக்கே பறிச்சு வைக்க போறேன். பாருங்க, பறிக்கலாமா? வாங்க பறிக்கலாம். எவ்வளோ பெருசு பெருசா இருக்கு பாருங்க எல்லாமே. எப்படியாவது கண்டிப்பா அது 4 பேருக்கு இந்த பொரியல் போதும். கொஞ்சம் நிறைய வெங்காயம் போட்டு தேங்காய் துருவல் போட்டு வச்சோம்னா போதும் 4 பேருக்கு. வாங்க பறிக்க போறேன். நிறைய டைம் உங்கள்கிட்ட அந்த கொடி காட்டிக்கிட்டே இருந்தேன். இன்னைக்கு தான் முதல் அறுவடை. ஒரே ஒரு இலம்பா பிச்சு தூர போட்டுடலாம். பாருங்க, இது கண்டிப்பா பத்தும் 4 பேருக்கு பொரியல். ஒரு நேரம் சாப்பிட்டுக்கலாம் அந்த பொரியல். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நல்லா இருக்கா? என்னோட பேஸ்கெட்ல போட்டு வச்சுக்கலாம். இன்னும் இருக்கு மேல.
அப்புறம் அறுவடை பண்ணுறதுக்கே அவ்வளோ ஆசையாக இருக்குது. நம்மளே போட்டு நம்மளே விளைய வச்சு விதை போட்டு அந்த விதை எப்போ முளைக்குன்னு ஒவ்வொரு டைமும் டெய்லி வந்து வந்து பார்ப்பேன். முளைச்சிருச்சா முளைச்சிருச்சா முளைச்சிருச்சா. அப்புறம் அது ஒரு முளைச்சி அது ஒரு இலை விட அவ்வளோ ஒரு சந்தோஷம். இப்போ அதுலேருந்து இவ்வளோ காய் பறிச்சிருக்கேங்க, ரொம்ப சந்தோஷம். இது கொஞ்சம் எல்லாம் பிஞ்சா இருக்கு, நம்ம இதெல்லாம் அடுத்தாப்புல பறிச்சுக்கலாம். அப்புறம் வாங்க வாங்க. அப்புறம் என்னோட இங்கேயும் ஒரு கத்திரிக்காய் செடி வச்சிருக்கேன். இங்கேயும் ஒரு கத்திரிக்காய் இருக்கு. அப்புறம் என்னோட தக்காளி வருங்க, குட்டி குட்டி தக்காளி காய்களா வந்திருக்கு. இந்த கொஞ்சம் இந்த கொஞ்சம் வந்திருக்காங்க. அப்புறம் மிளகாலாம் பூத்துருச்சு. அடுத்து அடுத்து இதுலேயும் மிளகா நிறைய காய்க்கும். அப்புறம் பாவைக்காய் போட்டிருந்தேன், பாவைக்காவும் முளைச்சி வருது. அடுத்து இதெல்லாம் பூச்சி இதாயிருச்சு, ரொம்ப போயிருச்சு, போட்டுடலாம். அடுத்து வரும் கீரை, அப்படி இதுக்கே உரமா போட்டுடலாம். அப்புறம் இது வந்து மிளகு தக்காளி கீரை நான் இந்த தக்காளிக்காண்டி போட்டிருக்கேன். இங்கே பாருங்க தக்காளி எவ்வளோ தக்காளி, இதில் தக்காளி இருக்கு. அப்புறம் இதில் கொஞ்சம் தக்காளி இருக்கு, இங்கே கொஞ்சம் தக்காளி இருக்கு. ஃபுல்லாமே இந்த காய்க்காண்டி தான் விட்டுருக்கேன். அப்புறம் இங்கே வந்தால் இது என்னன்னே தெரில, இது முள்ளங்கின்னு தான் நான் விதை போட்டேன். ஆனால் இது எவ்வளோ பெரிய செடியாக வருது பாருங்க, என்னன்னே எனக்கே தெரில. சரி வளரட்டும் அப்படின்னு விட்டுருக்கேன். அப்புறம் என்னோட புதினா, புதினா ரொம்ப நாள் எனக்கு வரவே இல்லை. முதல்ல அழகா வரும், ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக வரவே இல்லை. இப்போ மறுபடியும் புதினா போட்டிருக்கேன். போட்டு நிழல்லே வச்சிருந்தேன். நிழல்லே வச்சிருந்ததால இந்த அளவு தழுத்துருக்கு, நல்லா இருக்கு. ஆனால் இந்த ஒரு தொட்டி ஃபுல்லும் நான் புதினாவுக்குன்னு வச்சுட்டேன். இது நாளைக்கு எங்களுக்கு ஒரு நேரம் சாப்பிட்றதுக்கு பொரியலுக்கு போதும். பூவெல்லாம் நிறைய பூத்து இருந்துச்சு, ரோஸ் எல்லாமே. அதை நான் ஈவினிங்காகவே எல்லாத்தையுமே பறிச்சுட்டேன். சரி டைம் ஆயிடுச்சு, சாமிக்கு வச்சுட்டு எனக்கும் நானும் தலையில வச்சிருக்கேன் பாருங்க. அங்கே சாமிக்கும் நான் நிறைய வச்சிருக்கேன். அங்கே சாமிக்கும் நான் நிறைய வச்சிருக்கேன், சாமிக்கும் வைக்கலான்ட்டு.
ஏதோ எனக்கு எந்த வீட்டில் என்னால் இவ்வளோ தான் செய்ய முடியும். இன்னும் நிறைய தொட்டி வாங்கணும், இன்னும் நிறைய செடிகள் வாங்கணும் ஆசை இருக்குது. எல்லாரும் என்னோடய வீடியோஸை பாருங்கள். நிறைய ஷார்ட்ஸ் போடுறேன், என்னோடய ஷார்ட்ஸையும் பாருங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.